Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க சுப்பிரமணியபுரத்தில் நிற்கிறோம். அதாவது டுவர்ட்ஸ் சென்னை டு ட்ரிச்சி வர்ற அந்த சர்வீஸ் ரோட்டில் நிற்கிறோம். இந்த ஏரியா வந்து சுப்பிரமணியபுரம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபெமிலியரான ஏரியா. இந்த ஏரியாலலாம் நமக்கு ஒரு சதுரடி ஆறாயிரம் ஏழாயிரம் இப்படி விற்பனை ஆகும். இது பைபாஸ் வந்து ஒரு ஒரு ரெண்டாவது மூணாவது ப்ராப்பர்ட்டி. இது எல்லாருமே இந்த ஏரியா விரும்புவாங்க. ஏன்னா எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இங்கேருந்து ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்மள்ட்ட வந்திருக்க அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம். ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கிழக்கு பார்த்த மாதிரி வந்திருக்கு. கிழக்கு பார்த்த மாதிரி அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது எல்லாத்தையும் விட பியூட்டி என்னன்னாக்கா இது ஒரு சதுரடி வெறும் மூணு ஐநூறுக்கு வந்திருக்கு. இந்த மூணு ஐநூறுக்கெல்லாம் சுப்பிரமணியபுரத்தில் யோசிக்க கூட முடியாது. வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், இல்லை ஆஃபீஸ் செட்டப் ஏதாவது போடலாம். நம்ம ஒரு நூறு இரநூறு மீட்டர் தூரத்தில் ஜமால் முகமது காலேஜ் இருக்கு. பக்கத்துல வந்து ஒரு மூணு நாலு ஸ்கூல்ஸ் இருக்கு. ரொம்ப ஃபெமிலியரான ஏரியா இந்த ஏரியா, அழகான ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ரேட்டும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்திருக்கு. வாங்க ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். கீழே நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இதுதான் ஏரியாவோட அட்மாஸ்பியர். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காட்டலை, அதாவது அந்த பில்டிங்கை நம்ம காட்டலை. அதாவது பார்ட்டி கேட்டுக்கிட்டதுனால நம்ம அதை காட்டலை. இதுதான் ஏரியா அட்மாஸ்பியர். இங்கேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்கு இந்த இடம். ஸோ ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, ஒரு சதுரடி மூணு ஐநூறுக்கு தரேன்றாங்க. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கு. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, ம மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். கம்மியான விலையில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில வாங்கலாம். Thank you for Trichy property.